vikraman இன் nandhipurathu nayagi பாகம் மூன்று, அத்தியாயம் பதினான்கு. Thillaiku Selvom. Inbavalli திடுக்கிடும் இதயத்துடனும் நடுங்கும் கரங்களுடனும் இளைய பிராட்டியார் எழுதி அனுப்பியிருந்த ஓலையை படித்தாள். அவள் எதிர்பார்த்தது போலதான் ஓலையில் எழுதப்பட்டிருந்தது. இளைய பிராட்டியார் என்ன சொல்வார் என்பது அவளுக்கு தெரியாதா? ஆனால் இன்னும் இவ்வளவு ஆண்டுகள் கழித்தும் இளைய பிராட்டியார் தன் போக்கிலிருந்து மாறாமல் இருப்பதை நினைக்கும் பொழுது அவளுக்கு வேதனையாக இருந்தது. வேதனையை விட ஆத்திரம் அதிகமாக இருந்தது என்று கூட சொல்லலாம். ஆனால் அவள் ஆத்திரப்பட்டு என்ன செய்ய முடியும்? அவள் ஆத்திரத்தை யாரிடம் காண்பிப்பாள்? அந்தஸ்தில் அவள் தன்னை ஒத்த பெண்ணாக இருந்தால் வீறு கொண்டெழுந்து அப்பெண் எதிரே போய் நின்று, நீயும் ஒரு பெண்தானே, காதல் விவகாரங்களில் உனக்கு அனுபவம் இல்லை என்றாலும் அனுபவப்படும் ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் குறுக்கே நிற்கலாமா? அவளுடைய இதயத்தை கெடுக்கலாமா? அவள் வேதனை அனுபவிப்பதை பார்த்து மகிழலாமா என்று கண்டிப்பாக கேட்டுவிடுவாள். இல்லாவிடினும் அப்பெண்ணை நோக்கி, உனக்கு காதல் என்றால் என்ன என்பதை சொல்லித் தருகிறேன். அது திடீரென ஒரே நாளில் வரவழைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு கலை அன்று. இயற்கையாக தெய்வீகமாக பிறக்கும் அந்த கலையை, காதல் நிலையை அனுபவித்தால்தான் தெரியும். காதல் வாழ்வில் குறுக்கே நிற்பவர்களுக்கு இந்த பிறவியில் தண்டனை கொடுப்பதற்கு முடியாவிட்டாலும் மறுபிறவியில் தண்டனை நிச்சயம் உண்டு. யம தர்மராஜன் எதிரே போய் நின்று கொதிக்கும் எண்ணெயில் விழுந்தோ அல்லது பெரும் நெருப்புக் கடலில் தள்ளப்பட்டோ தண்டனையை அனுபவிக்க வேண்டாம். மறுபிறவியில் ஒரு பெண்ணாக பிறந்து ஒருவனை காதலித்து காதலில் தோல்வி அடைந்து வேதனைப்பட்டு உடல் உருகி நெஞ்சம் நெகிழ்ந்து சாகும் தண்டனையைத்தான் அடைய நேரிடும் என்று மிகவும் கண்டிப்பாக அவள் எடுத்து சொல்வாள். ஆனால் இப்படியெல்லாம் இளைய பிராட்டியிடம் அவள் போய் சொல்ல முடியுமா? உரத்த குரலில்தான் போய் பேச முடியுமா? அப்படி சம அந்தஸ்து இல்லாத ஒரு பெண்ணிடம் ஏன் இளைய பிராட்டியார் இப்படியெல்லாம் வன்மம் கொள்கிறாள் என்று இன்பவள்ளி நினைத்தாள். இளைய பிராட்டியார் மிகவும் உருக்கமான நடையில், மிக மிக வேண்டும் பாவனையில், நெஞ்சம் நெகிழும்படியான வார்த்தைகளால் அந்த ஓலையை எழுதியிருந்தாள். பொதுவாக திடீரென்று ஒருவர் அதை படித்தால் இளைய பிராட்டியார் கூறுவது நியாயமாகத்தான் தோன்றும். arulmozhivarman சாதாரண பிரஜை அல்லர். அவர் சோழ நாட்டின் தற்போதைய இளவரசர், வருங்கால மன்னர். மன்னர் என்றால் சாதாரண சிற்றரசர்கள் கூட அந்த நாட்டிற்கு மன்னர்தாம். arulmozhivarman இன் முன்னே பெரும் கடமையே காத்து நிற்கிறது. கடல் கடந்த நாடுகளுக்கெல்லாம் சென்று சோழகுலத்து பெருமையை உயர்த்த வேண்டிய பெரும் பொறுப்பும் அவர் முன்னிலையிலேயே இருக்கிறது.
அப்படி மிக முக்கியமானவருக்கு இடையூறாக ஒரு பெண் நிற்கலாமா என்ற கேள்வியைத்தான் யாரும் கேட்பார்கள். எவ்வித அந்தஸ்தையும் பார்க்காமல் காதல் உதயமாகியிருக்கலாம். ஆனால் அந்த காதலையும் விட கடமை என்பது மிக முக்கியமானது என தோன்ற வேண்டாமா? அதைத்தான் அனைவரும் கேட்பார்கள். சோழகுலத்து செம்மலை, குல விளக்கை ஒரு சாதாரண பெண், ஊர் அறியாதவள், பெற்றோர் அறியாதவள், எந்த நாடு என்பது கூட தெரியாதவள் வந்து வயப்படுத்திக் கொள்வதென்றால் பார்ப்பவர்கள் குறை கூறத்தான் செய்வார்கள். ஆனால் அருள்மொழிவர்மரின் இதயம் இளைய பிராட்டிக்கு தெரியாதா? இத்தகைய காதல் நிலையை இளைய பிராட்டியே தான் அடைந்திருக்கிறாள் என்றால் எதையும் தடை செய்யாது அதனால் நாட்டிற்கும் தீங்கு ஏற்படாமல் செய்யக்கூடிய ஒரு திறமை இளைய பிராட்டிக்கு கிடையாதா? ஆனால் இப்படி நிதானமாக ஏன் இளைய பிராட்டி தன்னை மிக வேண்டி கேட்டுக்கொள்கிறாள்? என்னுடைய நாட்டிய திறமையின் மூலமாக நான் அவரை கவர்ந்து விட்டேனா? தன் சகோதரருக்கு கலை ருசி அதிகம் என்பதை தெரிந்து கொண்டு கலையின் மூலமாக மயக்க முயல்கிறேனாம். ஆம், உண்மைதான். அதிலே ஓர் அபாண்டமான பழியேதும் இல்லை. ஆனால் ஒரு பெரும் பொய் அதிலே மறைந்து கிடக்கிறது. இளவரசருக்கு கலையின் மீது அவா உண்டு என்பது உண்மைதான். அந்த கலையை காட்டி நான் அவரை வயப்படுத்திக் கொள்ள முயல்கிறேனா என்பதுதான் கேள்வி. எனது கால்கள் நடனம் ஆடுவதை மறந்துவிட்டன என்றே வைத்துக் கொள்வோம். பாத சலங்கைகள் ஒலிக்காமல் போய்விட்டன என்றே வைத்துக் கொள்வோம். அதனால் என் இதயத்தில் இருக்கும் காதல் உணர்ச்சி போய்விட்டது என்ற அர்த்தமா? அதற்காக இளவரசரும் என்னை நாளடைவில் மறந்து விடுவார் என்றுதான் அர்த்தமா? எங்கள் இருவருக்கும் ஏற்பட்டுள்ள காதல் தராதரத்தை மீறி நிற்கவில்லை. ஒருவரையொருவர் புரிந்து கொண்ட நிலையில் அடங்கியே நிற்கிறது. கலைக்காக மட்டுமல்லாமல் கண்ணுக்கு புலப்படாத இதயத்திலிருந்து புறப்பட்ட ஒலிகளில் வயப்பட்டு அந்த காதல் நிற்கிறது என்றுதான் இன்று வரையில் நான் எண்ணி இருக்கிறேன். அதனால் நான் கலையை மட்டும் புலப்படுத்தி அவரை மயக்கிவிட்டேன் என்று சொல்வது பெரும் பொய்யாகத்தான் இருக்க வேண்டும். நான் இந்த நாட்டின் அரசியாக ஆவதற்காக காதலித்தேனா? அதுவும் இல்லை. எனக்கு காதலை பற்றி விரிவாக எடுத்து சொல்ல சக்தி இருந்தால் எங்கள் இருவருக்கும் மானசீகமாக எங்களுக்கே புரியாத முறையில் ஏற்பட்டிருக்கும் தொடர்பை எடுத்து சொல்ல முடியும். அவர் எனக்கு சொந்தம் இல்லையா? இளவரசரை கேட்டால் அவர் சொல்வார். அப்படி இருக்கும் பொழுது எங்கள் இருவருடைய காதலால் இந்த நாட்டுக்கு எந்தவித இடையூறு ஏற்படும் என்று இளைய பிராட்டியார் கருதுகிறார்? காதல் சிகரமாக அவர் என்னை கரம் பிடித்து மனம் புரிந்து கொண்டால் இந்த நாட்டிற்கு எந்த விதமான தீங்கு ஏற்பட்டுவிடும்? ஒரே ஒரு மனைவியை தான் மனம் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற பழக்கம் ஏதாவது இருக்கிறதா?
இதற்கு முன் சோழ குலத்தவர் ஏகபத்தினியை உடையவர்களாக திகழ்ந்திருக்கிறார்களா? அல்லது arulmozhivarman பட்டத்து மகிஷியாக ஒருவரைத்தான் மணந்து கொண்டிருக்கிறாரா? பழுவேட்டரையர் மகளை மணம் புரிந்து கொண்ட பிறகு மற்றும் இரு திருமணங்கள் நடந்து விட்டதாக பேசிக் கொள்கிறார்களே. குறுகிய ஆண்டுகளில் அவர் இவ்வாறு செய்து கொள்வது அரச குல சம்பிரதாயமாக இல்லாதிருந்தால் அவருடைய புகழுக்கு ஏதாவது இழுக்கு ஏற்பட்டு விடாதா? அப்படி எந்தவித அவப்பெயரும் ஏற்படாத நிலையில் என்னை அவர் மணம் புரிந்து கொள்வதால் மட்டும் என்ன தவறு நேர்ந்துவிடப் போகிறது? ஏன் இளைய பிராட்டியார் இவ்வாறு அஞ்சுகிறார்கள்? இன்பவல்லி கண்களை மூடியபடி ஓலையை கையில் வைத்துக்கொண்டு இவ்வாறு ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தாள். சிறிது நேரத்திற்கு முன்பு வல்லவரையர் வந்து இங்கு சொன்னது என்ன? தில்லை சிற்றம்பலத்துக்கு தன்னை வருமாறு இளவரசர் அழைத்த செய்தியை அவர் கூறியது ஏன்? இப்பொழுது இளைய பிராட்டியார் தனது கைப்பட எழுதிய ஓலையிலே தெரிவிப்பது என்ன? ஒன்றுக்கொன்று நேரெதிர் துருவங்களாக அல்லவா இருக்கின்றன? வல்லவரையர் இளவரசருடைய இதய ஒளியாகத்தான் என்னை அழைத்திருக்கிறார். அவருக்கு மிக மிக நல்லெண்ணம் உண்டு. ஏனென்றால் காதலின் உண்மையான பொருளை அறிந்தவர். அதனால் இளவரசர் மனதில் பட்டதை, அவர் சொன்னதை, சொல்லக்கூடியதை உடனடியாக வந்து என்னிடம் தெரிவித்திருக்கிறார். ஒரு கண நேரத்தில் நான் இன்ப விமானத்திலிருந்து கீழே தள்ளப்பட்டவள் போல் ஆகிவிட்டேன். இளவரசரை சந்தித்த பிறகு இளைய பிராட்டியார் கண்டிப்பாக அன்றோ கடைசியில் என்னை எச்சரித்திருக்கிறாள். முதலில் தேனொழுகும் வார்த்தைகளால் ஓலையை தொடங்கி அன்பான சொற்களால் நிரப்பி மேலும் வர்ணித்தவள், கடமையை வற்புறுத்துவதற்காக சற்று அழுத்தமான சொற்களை எழுதியவள், கடைசியில் ஆபத்தை புலப்படுத்தும் வகையில் கடினமான வார்த்தைகளை அன்றோ பயன்படுத்தியிருக்கிறாள். கண்டிப்பும் ஆணையும் சேர்ந்திருக்கின்றன. இந்த ஆணையில் அவளுடைய ஆணவம் புலப்பட்டிருக்கிறது. நான் இளைய பிராட்டியார் சொற்படி நடப்பதா, அல்லது கட்டளையை மீறி இளவரசரை சந்திப்பதற்காக உடனடியாக புறப்பட்டு செல்வதா? இன்பவல்லி மிகவும் குழம்பினாள். எதிரே வல்லவரையர் நின்று கொண்டிருந்தார். ஆனால் ஓலையில் கண்டிருக்கும் செய்தியை அவர் அறிந்து கொள்ள முயல்வதாக காட்டிக்கொள்ளவில்லை. என்ன செய்தி வந்திருக்கும் என்று கூட அவர் கேட்க துணியவில்லை. ஒருவேளை தனது முக உணர்ச்சியிலிருந்து அறிந்து கொண்டு விட்டாரா? சற்று முன்பு களிப்பால் மலர்ந்திருந்த கண்களில் துயரத்தின் சாயையால் கார்மேகம் போன்று திரண்டு வரும் கண்ணீரைக் கண்டு அவர் புரிந்து கொண்டு விட்டாரா? இளவரசரை சந்திக்கப் போகிறோம் என்னும் ஆவலில் உடல் முழுவதும் சிலிர்த்து துடிப்பதை பார்த்து மெல்ல மகிழ்ந்து கொண்டிருக்க, ஓலையை பார்க்கும் பொழுது ஏற்பட்ட நடுக்கத்திலிருந்தே அதிலிருக்கும் ரகசியத்தை அவர் தெரிந்து கொண்டு விட்டாரா?
இன்பவல்லி சற்று திரும்பி வல்லவரையரை ஒரு கணம் நோக்கினாள். மறுகணம் தன் இதயத்திலிருந்து பொங்கி வரும் தன் உணர்ச்சியை அடக்க முடியாமல், அதை அங்கே தெரிவிக்கவும் முடியாமல், துயரத்தை புலப்படுத்திக் கொள்ளவும் விரும்பாமல் எழுந்து குடிலுக்குள் ஓடோடி விட்டாள். தரையிலே விழுந்து முகத்தை நிலத்தாயின் மடிமீது புதைத்து தனது கண்ணீரை தாயின் முகத்திலும் தன் இதய பாரத்தை தாயின் செவிகளிலும் அழுத்தி தாயின் கட்டளை என்ன வருமோ என்று எதிர்பார்த்து கிடப்பவள் போல் விம்மி விம்மி அழுது கொண்டிருந்தாள். வல்லவரையர் வந்தியத்தேவனுக்கு எல்லாம் புரிந்துவிட்டது. இளைய பிராட்டியுடன் இன்பவல்லியின் விஷயமாக அவர் முன்பே விவாதித்திருக்கிறார். ஆனால் அவரால் அதிகம் வற்புறுத்தி சொல்ல முடியாத நிலைமையும் இருந்தது. தன்னை விட இளைய பிராட்டிக்கு arulmozhivarman மீது உரிமை அதிகமில்லையா? அதனால்தான் vanthiyathevan தனது எண்ணத்தை ஓரளவுக்கு தெரிவித்துக் கொண்டு நிறுத்திக் கொண்டார். இப்பொழுது அவருக்கு நன்றாக புரிந்துவிட்டது. இளவரசரை சந்திக்க கூடாது என்று கண்டிப்பாக எழுதியிருக்கிறாள். ஆனால் இளவரசரோ எப்படியும் இன்பவல்லியை சந்திக்க வேண்டும் என்னும் ஆவலுடையவராக இருக்கிறார். சங்கரதேவனிடமிருந்து ஓலையை பறித்து போனவன் இளைய பிராட்டியார் அனுப்பிய ஓலையை எடுத்துக்கொண்டு சென்றிருக்க கூடாதா? ஒரே அடியாக ஓலை தொலைந்து விட்டது என்று சொல்லி சாதித்து விடலாமே. வல்லவரையர் சிறிது நேரம் ஒன்றும் புரியாமல் நின்று கொண்டிருந்தார். பிறகு குறுக்கும் நெடுக்குமாக மணலில் காலை அழுத்தமாக பதியும்படி நடந்தார். அந்த குடில் அருகே வளரும் மான் ஒன்று அவரை கேள்விக்குறியுடன் பார்ப்பது போல் அவருக்கு தோன்றியது. கிளியொன்று சடசட என்று இங்கும் அங்கும் பறந்து மரக்கிளையின் மீது உட்கார்ந்து கொண்டது. வெயில் ஏறிக் கொண்டிருந்தது. மரத்தடியிலே முதியவரும் வாகீசனும் உட்கார்ந்திருப்பது தெரிந்தது. வல்லவரையர் முதியவரிடம் செல்வதற்காக மெல்ல நடந்தார். சிறிது தூரம் சென்றவர் என்ன தோன்றியதோ என்னவோ மீண்டும் திரும்பி குடிலுக்கே வந்தார். குடிலிலிருந்து இன்பவல்லி இன்னும் விம்மிக் கொண்டிருக்கும் ஒலி கேட்டது. தரையெல்லாம் கண்ணீரால் நனைந்திருந்தது. அவளுடைய கேசம் கலைந்திருந்தது. அதற்குள் முகத்திலும் சோர்வு நிறைந்து விட்டது. யாரோ வரும் ஓசை கேட்டு இன்பவல்லி மெல்ல நிமிர்ந்து பார்த்தாள். குடிலின் வாயில் கதவுக்கு அருகே வல்லவரையர் நிற்பதை பார்த்தவுடன் என்னதான் துக்கத்தால் அழுது புலம்பி படுத்திருந்தாலும் மரியாதை செலுத்தும் வகையிலே அவள் எழுந்திருக்க வேண்டுமல்லவா? அதனால் மெல்ல தன் துயரத்தை துடைப்பது போல் கண்களை துடைத்துக் கொண்டு எழுந்திருக்க முயன்றாள்.
வல்லவரையருக்கும் இன்பவல்லியின் துயரத்தை துடைப்பதற்கான வார்த்தைகளை சொல்வதற்கு தைரியமில்லை. அவர் என்ன சொல்லி தேற்ற முடியும்? மகிழ்ச்சிகரமான செய்தியை தருவதற்காக தூதுவராக வந்தாரேயன்றி துயர செய்தியை கொண்டு வரவில்லை. ஆனால் அவர் ஒரே ஒரு நொடியில் உறுதியான முடிவுக்கு வந்துவிட்டார். இன்பவல்லி அருள்மொழிவர்மரை சந்திப்பதில் தவறு ஒன்றுமில்லை என்ற முடிவுதான் அது. அருள்மொழிவர்மரின் கருத்துப்படி தில்லையம்பதிக்கு சென்று அவரை சந்திக்க ஏற்பாடு செய்வது தனது கடமை என்னும் முடிவுக்கு வந்தார். அதனால் அவர் மெல்லிய குரலில், எந்த விதமான கவலையாயிருந்தாலும் அதை மறந்துவிட்டு உடனடியாக சிதம்பரத்திற்கு புறப்படுவதற்கு ஆயத்தம் செய்யுங்கள். அங்கே அதிக நாள் இளவரசரால் தங்க முடியாது. தங்கள் வருகையை நான் உடனடியாக சென்று தெரிவிக்கிறேன். தாங்கள் வருவது தெரிந்தால் இளவரசர் மிகவும் மகிழ்ச்சியடைவார். தங்கள் எண்ணம் ஈடேறுவதில் எந்த விதமான இடையூறும் ஏற்படாது என்பது உறுதி என்று மெல்ல வார்த்தைகளை தட்டு தடுமாறி சொல்லி இன்பவல்லியின் வருத்தத்தை சற்று மாற்ற முயன்றார். அதற்குள் வாகீசனும் முதியவரும் அங்கே வந்துவிட்டனர். வந்திருக்கும் விருந்தினரை உபசரிக்காமல் இப்படி சோர்ந்து போய் இன்பவல்லி இருக்கிறாளே, பகல் உணவிற்கு ஏற்பாடு செய்ய வேண்டாமா? இருவருடைய குதிரைக்கும் வேண்டிய உணவிற்கு வழி செய்ய வேண்டாமா என்று கேள்வியை கேட்டுக்கொண்டு முதியவர் உள்ளே நுழைந்து விட்டார். மேலும் vanthiyathevan தானும் உள்ளே வராமல் வெளியேயும் போக முடியாமல் இரண்டும் கெட்ட நிலையில் நின்று கொண்டிருப்பதை பார்த்து, அடடா, உங்களை உட்கார சொல்வதற்கு கூட வார்த்தை வராமல் இன்பவல்லி ஏதோ நிலையில் இருக்கிறாள். வாருங்கள் வாருங்கள், இப்படி அமருங்கள். தங்களை தக்க முறையில் வரவேற்று உபசரிப்பதற்கு கூட ஏற்ற இடம் இல்லை. இதோ இருக்கும் இடத்தில் அமர்ந்து இளைப்பாருங்கள் என்று வாகீசன் தனது சொற்களால் vanthiyathevan ஐ வரவேற்றார். vanthiyathevan உக்கு இப்பொழுது சற்று துணிவு பிறந்தது. நான் எப்பொழுதோ வந்துவிட்டேன். என்னை தக்க முறையில் வரவேற்று இன்பவல்லி வேண்டிய உபசாரங்கள் செய்துவிட்டாள் என்று கூறிக்கொண்டே கடைக்கண்ணால் இன்பவல்லியை பார்த்தார். இன்பவல்லிக்கு சற்று வெட்கம் வந்துவிட்டது போலும். அத்தகைய நிலையிலே நாணம் கலக்கும் பொழுது அது பார்ப்பதற்கு விசித்திரமாகத்தான் இருந்தது. நான் அதிக நேரம் இங்கே தங்குவதற்கு இயலவில்லை. நாங்கள் விரைந்து செல்ல வேண்டும். தங்களையெல்லாம் இளவரசர் சந்திக்க விரும்புகிறார். நீண்ட காலத்திற்கு பிறகு தங்களை காண வேண்டும் என்னும் அவா உடையவராக இருக்கிறார். தில்லை சிதம்பரத்தில் அவர் தங்கியிருக்கிறார். தங்களை உடனே புறப்பட்டு வருமாறு சொல்வதற்காகத்தான் நான் வந்தேன் என்று vanthiyathevan கூறி மீண்டும் இன்பவல்லியை நோக்கினார். முதியவர் மிகவும் உற்சாகமடைந்தவராய், இளவரசர் எங்களை அழைத்தாரா? சிதம்பரத்தில் தங்கியிருக்கிறாரா? இதோ நாங்கள் புறப்படுகிறோம். இன்பவல்லி, உனது கவலையெல்லாம் தீர்ந்தது. உனக்கு நல்ல செய்தி தேடி வந்திருக்கிறது என்று அவர் உணர்ச்சி வசத்தால் பேசினார். இன்பவல்லியிடமிருந்து மெல்லிய விம்மல் ஒலிதான் கிடைத்தது.
அவர்கள் புறப்பட்டு வருகின்றனர் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டு வல்லவரையரும் சங்கரதேவனும் தில்லை நோக்கி புறப்பட்டார்கள். அவர்கள் வரும் செய்தியை இளவரசரிடம் முன்பே சென்று தெரிவித்தால் நன்றாக இருக்கும் என்ற எண்ணத்தில் அவர்கள் வேகமாக பரியை விரட்டிக் கொண்டு சென்றார்கள். இளவரசர் தங்கியிருக்கும் மாளிகையை அவர்கள் அடைந்த பொழுது அவர்களுக்கு அங்கே பெரும் அதிர்ச்சிகரமான செய்தி காத்திருந்தது. தஞ்சையில் மன்னர் மதுராந்தக சோழதேவர் காலமாகிவிட்டார் என்ற செய்தி. அது கேட்டு arulmozhivarman தஞ்சையை நோக்கி விரைந்திருக்கிறார் என்ற செய்தி. வல்லவரையர் ஒரு கணம் மேற்கொண்டு என்ன செய்வது என்று புரியாமல் திகைத்து நின்றார்.